bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz ஐ பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் சோழி பிரசனத்து மூலமாக பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது மனிதனுடைய வாழ்வில நாளும் கோளும் நம்மை நகர்த்துகின்றன. நவ கிரகங்களாகட்டும் அந்த நேரமாகட்டும் சரியாக அமைய வேண்டும். ஒரு நல்ல திருமண யோகமாக இருந்தாலும் சரி, ஒரு மனதுக்குள்ள ஒரு சஞ்சலம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனை தீர்ந்தாலும் சரி, ஒரு காலத்துல தாங்க தீரும். நம்ம என்னதான் போராடினாலும் ஒரு வெற்றியை அடையணும்னா அந்த நேரம் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார்கள் என்பது உண்மைதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரியது, பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு உரியது என்று சொன்னாலும் கூட இந்த வைகாசி மாதம் கண்ணனே சொல்லியிருக்காரு, மாதங்களில் நான் மார்கழி என்று. என்னுடைய அனுபவத்தை சோழி பிரசனத்தில் இந்த வைகாசி மாதத்துக்கு அவ்வளவு சிறப்பு. அதைத்தான் நீ கொஞ்சம் கவனமா கேட்டா போதும். மகர ராசிக்காரர்கள் எத்தனை துன்பங்கள், துயரங்கள், எத்தனை வேதனைகள். அவ சொல்லுவாங்க மகர ராசிக்காரர்களை பார்க்கும்போதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நான் மட்டும்தான் துன்பத்தை அனுபவிக்கின்றனா என்றெல்லாம் நினைப்பார்கள். அப்படி இல்லை. சிலர் துன்பத்தையும் துயரத்தையும் வெளியிலே பங்கிட்டுக் கொள்வார்கள், சிலர் மனதுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. அந்த வகையில ஏணி மாதிரி வாழ்கின்ற மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மனதளவிலும் பிறருக்கு தீங்கு இழைக்காத மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம், என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் பகை. எங்க சோழி பிரசன்னத்துல சொல்றேன். அப்ப மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி தான் அவங்க இது. அப்ப சூரியனும் சனியும் பகையாகத்தான் இருக்கும். பெற்ற தாய் தந்தையர்கள் கூட பகைவராக மாறுகிற ஒரு சூழ்நிலையில தான் ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் சோழி பிரசனத்துல மகர ராசி எவ்வாறு இருக்கும்? பாத சனி நடந்தாலும் கூட கவலைப்படவே படாதீர்கள். சில நாளும் கோளும் காக்கின்ற கவசம்தான். வெறும் ஒரு கிரகத்துடைய பயிற்சியை வைத்தோ இருப்பை வைத்தோ நான் சோழி பிரசனம் சொல்லுவதில்லை. ஒன்று கைவிட்டாலும் இன்னொரு கிரகம் நம்மை காப்பாற்றும். ஒரு கிரகம் நம்மை தாக்குதல் நடத்தினாலும் இன்னொரு கிரகம் நம்மை கவசமாக இருந்து காப்பாற்றும். அந்த வகையில இந்த சமீபத்துல தான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பயிற்சியானார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வைகாசி மாதம் மகரத்துக்கு எவ்வாறு இருக்கும் இப்ப பார்க்கலாம்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியிலிருந்து பாத சனி, பாத சனியிலிருந்து படாத பாடுபட்டீர்கள். குடும்பத்திலும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தொழிலும் சரி பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கடந்த காலத்தினுடைய வேதனைகளும் அவமானங்களும் இன்று உங்களை காயப்படுத்துது. தீயினால் சுட்ட புண் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்பதை போல மன ரீதியாக எத்தனையோ காயங்களை பட்டிருந்தாலும் கூட போராடுகின்ற குணத்துக்கு சொந்தக்காரர்கள். அருமையான சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம். காரணம், சனி வலு பெற்றிருக்கின்ற ஒரு காரணம். பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை. களத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பலமாக இருப்பதனால தேவகுரு நமக்கு துணையாக இருக்கின்றாரோ இல்லையோ, எந்த காலத்திலையும் களத்தகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு துணையாக இருப்பார். அசுரகுரு நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம். நல்லது கெட்டதை உணர்த்துகின்ற சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். களத்திரக்காரர் சுக்கிரன் பலமாக சஞ்சரிப்பதனால உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம். கடமை மனைவிக்குள்ள சில ஒரு நெருடல், ஒரு அந்யோன்ய பாதிப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அனுசரித்து போவதும் விட்டு கொடுத்து போவதும் புரிந்து கொள்வதும் மட்டுமே அந்த கணவர் மனைவி உறவையும் அந்யோன்யத்தையும் பாதுகாக்கும். அது மட்டும் கிடையாது, சனி சூரியன் அஷ்டமாதிபதி இணைந்திருப்பதனால கிடைக்க வேண்டிய பலன்களை தள்ளி போகும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சனி சூரியன் இணைவு சில நல்ல காரியங்களை கூட தடை வரும், கவலைப்படாதீங்க. ஏன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால சனியும் சூரியனால் வரக்கூடிய பாதிப்புகளை களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களை காத்து நிற்பார். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் சனி தனஸ்தானத்துல வலு பெற்றிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, பொருளாதார நிலை திருப்தியாகவே இருக்கும். யாரிடம் சென்று நிற்காத ஒரு நிலை ஏற்படும். ஏழரை சனி இன்னும் முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் பாதசனியின் ஆதிக்கம் நடைபெறுவதனால தொழில், உத்தியோகம், குடும்பம் போன்ற உறவுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு நெருப்பு சுடும் என்று தெரிந்தும் சுட்டுக் கொள்ளாதீர்கள். காரணம், தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்கள், தவறான மனிதனுடைய தொடர்பு, யார் மீதும் எளிதில் நம்பி வைக்க வைக்கின்ற நிலை, இதை மாற்றிக்கொள்ளுங்கள். அதை செவ்வாய் தருவார். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை மாதிரி தான், யாரு கை நீட்டாலும் தாவுகின்ற நிலை. அது நல்லதா கெட்டதா என்பதெல்லாம் பார்க்க மாட்டோம், பின்னால் ஆடக்கூடியவர்கள். கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் மகர ராசிக்கு. அது மட்டும் கிடையாது, களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பது ஒரு நல்ல யோகம்தான். அது மட்டும் கிடையாது, ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் நீச்சம் பெறுவது ஒரு விதத்துல யோகம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் யோகமே தராத ஒரு அற்புதமான கிரகம் எதுனா புதன் தான் உங்களுக்கு. அந்த புதனும் உங்களுக்கு துணையாக இருக்கின்ற மாதம் இந்த வைகாசி மாதம் மகர ராசிக்கு. கடன் சுமை, வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் வாங்காத ஒரு நிலையும் தரும். ஒரு ஒரு அடி மண்ணாவது வாங்கி கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. கட்டிய மனை பாதியில் நின்றாலும் முழுமையாக கட்டி முடிப்பதற்கான ஒரு சூழ்நிலை. இது வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் தொடர்ந்து வந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய அல்லது படிப்படியாக குறைகின்ற ஒரு சூழ்நிலை. அருமையான ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். கொஞ்சம் சொல்ல போனால் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அமையும். மன கவலைகளையும் மன வேதனைகளையும் ஆண்டவனிடம் முறையிடுங்கள், குருவிடம் முறையிடுங்கள். அது இல்லாமல் வேற யாரிடம் முறையிட்டாலும் அது நல்ல பா நிலையை தராது, பாதிப்புகளைத்தான் தரும். ஏன்னா இந்த உலகத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. தான் தன் சுகம், இந்த வார்த்தையை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிங்க. என்னை பொறுத்தவரை மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். காரணம், மகர ராசிக்காரர்கள் மற்ற தெய்வத்தின் மீது ஈடுபாடு உடையவர்கள். முருகனை ஏனோ அவர்கள் நெருங்குவதில்லை. தயவு செய்து நெருங்கி பாருங்கள். அந்த சிவசுதன் சக்தி மைந்தன் முருகனை மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் வணங்கிட்டு தான் வாங்க. இந்த இந்த மாதம் வைகாசி மாசத்துல வெள்ளி செவ்வாய் இரண்டு நாட்கள், இதுதான் சூட்சமா நான் சொல்ல போறது மகர ராசிக்கு. எவ்வளவோ மகர ராசிக்கு சொல்லிட்டேன், எத்தனையோ பலன்களை சொன்னாலும் கூட ஒரு எளிமையான அருமையான பலன். காரணம் என்னன்னா, உங்க கிரகம் சனி, அதுக்கு பகை சூரியன். அந்த சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு பொன்னால் நண்டால் இந்த வைகாசி மாதம். ஆக அந்த சூரியனே முருகனை வழிபட்டான் என்றால் முருகன் செவ்வாயினுடைய அதிபதி மட்டும் கிடையாது, மகா கணபதியினால அந்த அங்கார பதவியை பெற்றவன். அதனால இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய ஒரு வெள்ளி செவ்வாயில காலை ஆறிலிருந்து மாலை ஆறுக்குள்ள உணவருந்தாமல் பால் மட்டும் அருந்தி இந்த இரண்டு இடைப்பட்ட காலத்துல அருகிலுடைய முருகன் ஆலயம் செய்து முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து பாருங்கள், நல்ல பலன்களை பெறுவீர்கள். இழக்காத எதெல்லாம் இழந்தீங்களோ, இழப்பு மண்ணாகவோ பெண்ணாகவோ பொன்னாகவோ இருந்தாலும் மூன்றையும் அள்ளி தரக்கூடிய ஒரு கவசம் முருகனுடைய பாதம். முருகா என்றோ கந்தா என்றோ கடம்பா என்றோ இல்லை கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ முருகனை பற்றி ஏதோ ஒரு நூல் படியுங்கள். முடிந்தால் சென்னையில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதிக்கு ஒரு முறை சென்று வழிபாடு செய்வீர்களால் மகர ராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம் மகர ராசி.